உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ராகு பகவானின் வெறியாட்டம் ஆரம்பம். ஏன்னா பதினெட்டு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு பகவானாகப்பட்டது தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்கு வர்றாரு. அப்படி வரவர் ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் அந்த சதய நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்படி சதய நட்சத்திரத்துல வரக்கூடிய அந்த ராகு பகவான் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை செய்யவிருக்கிறார், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து கொஞ்சம் விளக்கமா பார்க்க போறோம். அப்போ வந்து மேச ராசி, மேச ராசிக்கு இப்ப பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார் ராகு பகவான். அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது நிறைய பேர் பணக்காரங்கள் உருவாவதற்கு காரணமே இந்த ராகு பகவான் தான். லட்சாதிபதியா இருக்கலாம், கோடீஸ்வரரா இருக்கலாம், பில்லியனரா இருக்கலாம். அப்படி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராகுவின் தொடர்பு இல்லாமல் பணக்காரர் ஆகவே முடியாது. அதே சமயம் ஒருத்தருடைய வாழ்க்கையில கீழே இருந்து வானுயரம் போகணும் அப்படின்னாலும் அந்த ராகு பகவானுடைய தொடர்பு தான் போக முடியும். அதே சமயம் மேல வானத்திலிருந்து அவங்க எவ்வளவு செல்வாக்கா இருந்தாலும் எதுவுமே இல்லாமல் கீழே கொண்டு வர்றதும் அந்த ராகு பகவானால தான் முடியும். அப்போ வந்து இந்த ராகு பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. இப்ப கோல்சார பலன் பிரகாரம் இந்த ராகு பகவான் இருக்கும் நிலையை வைத்து உங்களுக்கு நான் பலன் சொல்றேன். அப்ப வந்து இப்ப வந்து மேச ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இந்த ராகு பகவான் இருக்கிறார். அப்ப அந்த பதினொன்னாம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப ராகு பகவான் ஆகப்பட்டது மூன்று ஆறு பதினொன்னு இந்த மாதிரி இடத்துல எங்க வேணா இருக்கலாம். அப்படி இருந்தும் அப்படி இருந்து நல்ல பலனை கொடுப்பதற்கு அந்த ராகு பகவான் வல்லவர். அப்ப இப்ப மேச ராசிக்காரருக்கு சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு என்ன பலன் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த சனியை பத்தியோ ஏழரை சனியை பத்தியோ குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதை பத்தியோ மேசராசிக்காரங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப வந்து ராகு உடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறார். அப்படி ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல உள்ளவர்கள், வெளிநாட்டுல ஒரு பிசினஸ் பண்றவங்க, இல்ல வெளிநாட்டுல வேலைக்கு போய் அங்க இருக்கிறவங்க அந்த நாட்டுடைய சிட்டிசன் ஆகணும், நம்ம அந்த நாட்டுல ஒரு பிரஜை ஆகணும் அப்படின்னு இந்த பீரியட்ல நினைச்சால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். இதற்கு முன்னாண்ட அப்ளை பண்ணியும் அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியா போயிட்டு இருக்குது, கொஞ்சம் நமக்கு சிக்கல் இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அந்த ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கண்டிப்பா நல்ல பீரியடு, ராகுவின் பீரியடு. அது போக வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல ஏதாவது சொத்து வாங்கணும், பூமி வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்க யார் நினைச்சாலும் சரி, தாராளமாக இது வந்து ஒரு அருமையான டைம். இந்த பீரியட்ல கண்டிப்பாக வாங்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், ஒரு தொழில முட்டுப்புள்ளி போடணும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர் நம்மளுக்கு வர்றாங்க, அவங்க பாதி போடுறாங்க, நாம பாதி போடுறோம். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பார்ட்னருடன் சேர்ந்து இந்த சமயத்தில் பிஸ்னஸ் பண்ணுவது சரியில்லை. அப்ப இதற்கு முன்னாடியே பார்ட்னர் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறவங்க தாராளமா செய்யலாம், கொஞ்சம் அதுல நிதானமாக செயல்படுங்க. இப்போ வந்து பார்ட்னர் போட்டு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு அப்புறம் பார்ட்னர் போட்டுக்கோங்க. ஆனா கோல்சார பலன் பிரகாரம் நல்லா இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து பணம் கேட்குறாரு, உங்ககிட்ட பணம் இல்லை, அது அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ ஒரு லட்சமோ, சரி உங்ககிட்ட இல்லை, நீங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்கி உங்க நண்பருக்கு கொடுக்குறீங்க. அப்படி வாங்கி கொடுத்த பணம் அவங்க ஒரு மாசம் கழிச்சு தரேன்னு சொல்றாங்க. அந்த ஒரு மாசம் கழிச்சு அவங்க கிட்ட போய் கேட்க போனாலோ இல்லை அவங்களை எதிர்பார்த்தாலோ அவங்க கிட்ட இருந்து அந்த பணம் உங்களுக்கு வரதாக இல்லை.
அப்ப நாம வாங்கி கொடுத்தவங்களுக்கு நாம வாங்குற இடத்துல நாம வந்து அந்த மதிப்பு மரியாதையை காப்பாற்றணும் இல்லையா? அதுக்கோசரம் நீங்க கடன்பட்டு கண்டிப்பாக அந்த பணத்தை கட்டுவீங்க. அப்ப இதனால என்ன ஆகும்? நம்மளுடைய நம்பிக்கை அங்கே மோசமாக போகிறது. அப்போ இந்த மாதிரி இடையில நின்று யாருக்காவது உதவி செய்ய போனால் கண்டிப்பாக மாட்டிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பு நிறையாக இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி உதவி கண்டிப்பா செய்ய போகாதீங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து இந்த பிஸ்னஸ்ல நல்லா இருக்குது, இந்த பிஸ்னஸ்ல பணம் போட்டால் நம்ம நிறைய சம்பாதிக்கலாம், இந்த பிஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்திலேயே நம்ம பெரிய அமௌண்ட் சம்பாதிக்கலாம், பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியும், பெரிய லட்சாதிபதி ஆக முடியும் அப்படிங்கிற தகவலை உங்கள்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு. நீங்களும் நல்லா கேட்குறீங்க. அப்போ கேட்கும்போது என்ன ஆகுது? கோடி கோடியாக சம்பாரிச்சிடலாமா, சீக்கிரம் பெரிய ஆள் ஆயிடலாமா, நாமளும் கோடீஸ்வரன் ஆயிருவோமே அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு வருது. அப்ப அந்த ஆசை வரும்போது தான் அங்கே ராகுவுடைய ஆட்டம். அப்ப அந்த ஆசையை காட்டி அதன் மூலியமாக நீங்கள் இப்போ கடன் வாங்கியோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சோ இல்லை ஜுவல்ஸ் அடகு வச்சோ வித்தோ இப்போ வந்து அந்த பணத்தை கொண்டு அதில் போடுறீங்க. அப்படி போடும்போது கண்டிப்பாக அவரால் ஏமாற்றப்படுவீர்கள், இல்லைன்னா அது லாஸ் ஆகும். அப்போ வந்து ஒருத்தர் சொல்றதை நம்பி இறங்க வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸை பண்ணுங்க, தெரியலனா கம்முன்னு இருக்கலாம். அடுத்தவங்க கூட அடுத்தவங்களுடைய சொல்றதை கேட்டு அவங்க சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை கேட்டு கண்டிப்பாக ஏமாந்து போயிடாதீங்க. ஆனா இப்ப ராகு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லதைத்தான் செய்வார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய பேர், புகழ், உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமைக்கு தகுந்த வாய்ப்புகள் இது கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த வாய்ப்புகளால் முன்னேற்றம், உங்க அறிவால் வளர்ச்சி, உங்களுடைய திறமையால் நீங்க பெரிய இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன்று அரசியலில் ஒரு பெரிய லெவலுக்கு வரலாம், இல்லை அரசியலில் ஒரு பதவிக்கோசரம் காத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நல்லபடியாக யோசனை பண்ணி இறங்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது போக கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட்ல ஒரு பதவி, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த பீரியட்ல யார் எழுதினாலும், அது போக குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் யார் எழுதினாலும் கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சமயத்தில் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, ஏதோ வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இல்லைன்னு ஒரு லட்சம் வச்சுட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த சமயத்தில் ராகுவுடைய அந்த சுய நட்சத்திரத்தில் ராகு இயங்குவதால் மேசராசிக்காரர்கள் இன்னைக்கு ஒரு லட்சம் வச்சிருந்தாலும் அவங்க ஒரு கோடி சம்பாதிக்கலாம், ஒரு கோடி பல கோடி ஆகலாம். அஞ்சு லட்சம் வச்சிருந்தாலும் சரி, பத்து லட்சம் வச்சிருந்தாலும் சரி, அவங்க பெரிய லெவல்ல வரலாம். பல கோடீஸ்வரர்களை இந்த ராகு பகவான் உருவாக்குவார். கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு அந்த யோகம் இருக்கிறது. சார், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், சனியால பயங்கரமா பாதிக்கப்பட்டுட்டோம், குருவாலையும் பாதிக்கப்பட்டுட்டோம், இன்னைக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கிறோம். அதை பத்தி எதுவுமே கவலையே பட வேண்டாங்க. இந்த ராகு பகவான் மனசு வச்சால் கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அப்ப நம்மளுக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு உங்களுக்குன்னு வெல்விசர்ஸ், உங்களுக்குன்னு சில குருமாரர்கள், இல்லைன்னா உங்களுடைய மனைவி, இல்லைன்னா கணவர், இவங்களுடைய நட்பை வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களை நம்பியோ அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டோ போயிடாதீங்க, பாதிக்கப்பட்டுருவீங்க. அது போக சூதாட்டத்துல இதை இழுக்கும். சூதாட்டத்துல கண்டிப்பாக மிகப்பெரிய ஆசையை வரவழைக்கும். அது போக பெண்ணாசையும் இந்த பீரியட்ல உங்களுக்கு கொடுக்கும். அப்ப அந்த சூதாட்டம், இந்த பெண்ணாசை, இல்லை தவறான வழியில போறது, இதுல மட்டும் தயவு செய்து அந்த எண்ணங்களை வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களை அழிச்சிரும். அது அல்லாமல் நல்ல பாதையில போனீங்கன்னா உங்களை வளர்த்து விடும். அப்ப எது வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நேயர்களே, இந்த ராகுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல அந்த ராகு பகவான் இயங்குறதுனால ராகுவனுடைய ஆட்டம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த சமயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா இந்த காளிகாம்பாள். அந்த காளியம்மனை மனதார வழிபடுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.